அது ஒரு விதமான சத்தம்.
ம். எவ்வளவு வாய பழக்கம். அட பாவி, நீ உள்ளார உட்காந்தா தவம் இருக்கியா அப்படின்னு சொல்லி புத்து பக்கத்து அந்த குட்டி பாப்பா கூட முழிச்சிருக்கு. கெட்டிக்காரியா வருவா. அவெல்லாம் வருங்காலத்துல நல்ல ஒரு கலெக்டரா தான் வருவா.
அம்மா
அது கூட முழிச்சுக்கிட்டு இருக்கு.
கண்ணு முழிச்சு டியூட்டி பார்க்கறது
நீங்க எல்லாம் எங்கதான் போய் அலையுதீங்களோ எனக்கே தெரியல.
என்னம்மா?
ஏங்க எங்கக்கா போயிட்டாரு எப்படி?
தேங்காய் உடைக்க, சப்பரத்துக்கு தேங்காய் உடைக்க.
அப்போ சரி, அப்ப அலைஞ்சிட்டு வாங்க. என்ன ஆலடி அம்மா மக்களை பார்க்க போறேன் இன்னைக்கு.
ஆமா,
என் ஆலடி அம்மா ஒவ்வொரு வீடா சென்று மக்களை பார்த்து அவங்களுக்கு அருள் பாவிச்சுட்டு எல்லாம் சப்பரத்துக்கு பின்னால போயிருக்கா.
கோயில எதுக்கு கூட்டம் இல்லைன்னு நினைக்க? அப்படி சொல்லு.
ஏன்னா சப்பரம்
அம்மா வெளியில போனதுக்கு அப்புறம் நம்ம இங்க இருக்கப்படாது, நம்மளும் போவோம்.
ஆமா, ஏன்னா எந்த ஆலயத்துல சப்பரம் வெளியே கிளம்புனாலும் அந்த தெய்வம் வந்து ஒவ்வொரு வீடா போய் இந்த வருஷத்துல செஞ்ச பாவம் பூரா தீர்த்து நம்மளுக்கு புண்ணியத்தை தரக்கூடிய இடத்துலதான் அந்த சப்பரம் வெளியே கிளம்புனாலும் இந்த புண்ணியங்கள் தரக்கூடாது.
ஆமா, வரவே. ஏம்மா, அம்மா வந்து இப்ப வாசலுக்கு வராம நிறைய பேர் இருப்பாங்க, வர முடியாத சூழ்நிலையில அவங்களுக்கு அம்மா தரிசனம் கொடுக்கணும்ல.
ம் ம் அதுக்குதான் சப்பரம்.
அம்மா நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துட்டா நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் உடைக்கலாம், அம்மாவை கும்பிடலாம், தப்பே இல்லை.
கரெக்ட், தப்பே கிடையாது.
அதை பார்க்கத்தான் அம்மா நம்மளை தேடி வரா, அவளை தேடி நம்ம வர வேண்டாம், நம்மளை தேடி அம்மா வருவா.
அதேதான் வாரா.
சங்கடமே படாம தேங்காய் உடைக்கணும்.
கரெக்டு. என் ஆலடி அம்மா அருள், என் முப்பிடாதி அருள் எல்லாருக்கும் உண்டு.
ஆமா, எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறது அம்மா வந்து வீடு வீடா போயிருக்காங்க.
அவருடைய உத்தரவு.
போயிட்டு மெதுவா வரட்டும், நம்ம இருப்போம்.
கரெக்டு. ஆமா, அப்படி இருக்கு இருக்கு.
காப்பியை கீப்பியை குடிச்சிட்டு
நீங்க அதெல்லாம் எங்க அம்மா கேட்க நேரம்லாம் போடுறது ரெடியா இருக்கு.
காப்பியை கொஞ்சம் யாரை இனிப்பு போட சொல்லுமா?
இனிப்பு கொஞ்சம் நீங்க கம்மியா போட சொல்ல மொத்தத்துல இனிப்பு போட மாட்டாங்க. ஒரு அரை இனிப்பு போடுங்க, என்னமா ரொம்ப இனிப்பு இல்லாம இருக்கு.
அப்படியா? அரை இனிப்பு.
இவங்களுக்கு சுகர்னு எங்கேயும் சேர்த்து குடிக்க விட மாட்டான். நான் என்னத்த சொல்றது, இவனுக்கு தான்.
யாருக்குமா சுகரு அப்படி சொல்லு. அதான் அவன் ஆள் இழைச்சிக்கிட்டே
அந்த பாவியான வல்லரக்க ஓடோடி வந்து அரக்கனை காணாத நந்தி புத்துக்குள்ள பார்த்து என்ன கேட்டா தெரியுமா?
வந்து ஆமா என்ன கேட்கிறான்?
அட பாவி வல்லரக்க, அந்த புத்துக்குள்ள தான் இருக்கியா?
நீ இங்கதான் இருக்கியா?
செய்த தாபம் போதுமாடா சீக்கிரமா,
வீரமா இறங்கி வாடா,
கம்ப தாபம் போதுமாடா கடவுள்
அட பகவான் உன்னை அழைக்காரடா,
பாத தபம் போதுமாடா பகவான்
அட பகவான் உன்னை அழைக்காரடா.
என்று சொல்லும்
ஏ தண்ணே, ஏ தண்ணே,
என்று சொல்வார்.
வல்லரக்கே, ஏ தண்ணே,
கம்பம் விட்டு கீழிறங்கி கருத
கடுத்தவசை நிறுத்துவாடா,
பக்கமாக ஓடி வந்து
அது என்னையாது சொல்வானடா. பகவானே, ஏ பகவானே, ஏ என்ன
அட பாவி, இந்த புத்துக்குள்ள இருந்து அந்த வல்லரக்க வெளியே வந்துட்டான்.
என்ன
டேய் தம்பி, கொஞ்சம் வா.
என்ன என்ன சுவாமி?
தம்பி, சிவன் தான் என்னை அனுப்பி உன்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
ஓய், அப்படியா?
ஆம்டா, நான் சிவன் கிடையாது.
அப்ப நீ சிவன் இல்லையா? அட பாவி, மாடு மாதிரி வந்து என் மகத்தவத்தை கெடுத்து விட்டாயே பாவி. காளை போல் வந்து என் கடந்தவத்தை குலைத்து விட்டாயே சண்டாளா.
இவன் பொண்டாட்டி என்னை கண்டாளா?
என்ன பார்க்க நேரம் உள்ள ஒண்ணு கண்டாலும்.
ஆமா, அவனை பார்க்கறதுக்கே அவன் பொண்டாட்டிக்கு நேரம் இல்ல.
நீ போ, நீ போ, நான் சொல்ல கேளு.
இதுல உன் முகரக்கட்டையை வேற பார்க்கணுமா? ஆ ஆ
நீ போ, நல்ல உனக்கு கரைச்சி வச்சிருப்பா.
சாணிய கரெக்ட்.
இல்ல ஊழு
உடனே நந்தீஸ்வர கடவுள் ஏன நேரம் வல்லரக்கனை பார்த்தாரு.
பாக்காரு.
டே தம்பி, சிவன் தான் என்னை அனுப்பி உன்னை அழைத்து வச்சிரு.
என்ன அப்படியா?
ஆமாப்பா.
ஏப்பா, நீ கைலாச பிறவி, பூலோகம் வரலாம், கைலாசம் போகலாம்.
என்னப்பா? ஆமா ஆமாப்பா.
நான் மானிட பிறவி, நான் எப்படி கைலாசம் வர முடியும்?
ஆமா, நான் நினைச்சா நீ வரலாம்ப்பா.
ஏமா கைலாசம் போறவங்க கைலாசத்தில் உள்ளவங்க பூராமே இருந்து போவாங்க.
ஆமா,
பூலோகத்தில் உள்ளவங்க கைலாசம் போனோம்னா இறந்து போவாங்க.
கரெக்ட்.
அப்ப நான் எப்படி வர முடியும்?
இதோ படி, சிவனால் படைக்கப்பட்ட பச்சை குளிக்க.
அப்படியா சுவாமி?
அதே வல்லரக்கா, உன் இடவாயிலும் கடவாயிலும் போட்டு ஒதுக்கு, ரெக்க முளைக்கும்.
நான் இதை என்ன செய்யணும்? ஒதுக்கினா முளைச்சா
நம்ம ரெண்டு பேரும் மேல பறந்து பறந்து போயிடலாம்.
அப்படியாங்க?
ஆமாப்பா, ஒதுக்கு.
ரைட்டு.
இடவாயிலும் முழிக்கிறாங்க. அட பாவி, முழிக்கிட்டுதான் பிட்டியில முளைச்சிரும். நீ பறக்க பறக்க குப்புறதான் ரொம்ப மேல கிளம்ப முடியாது. தொண்டையில ஒதுக்கு, தொண்டையில.
மேல கொண்டு வந்துட்டேன்.
கரெக்ட்.
கீழே போனா மேல
பாதி முழிக்கிற பாத்தியப்பா, ரெக்க முளைச்சிட்டா வந்துடுது வந்துடுது. ரெக்க முளைக்காம பாரு.
அது ஒலையட்டு ஒலைய தரமா முளைக்கும், உருட்டி கிடக்கு. முளைச்சிருது.
ரெக்க முளைக்கா பாவி, எங்க ரெக்க கட்டி பாரு, மேல பறந்து பாருப்பா.
முளைக்கு என்னன்னு
மேல பறக்கியா கீழே பறக்கியா மேல பறக்கியா?
மேலதான் பறக்க முடியும், கீழே பறக்க முடியாது.
அப்பன் சரி, கரெக்ட். ஏன்னா வல்லரக்கடும் நந்தீஸ்வர கடவுள் மேல பறந்து வருகிறார்கள்.
பறந்து வராங்க.
ஏன்னா ஆகாய மார்க்கமாக பறந்து ஈசான முக்கோழிய வரும்போது ஈசான முக்கோழி ரெண்டு எழுத்துக்காரர் இருக்காரு.
ஆமா, முன்னும் பின்னும் வராங்க. ஆமா, அந்த மணி என்னாச்சு?
மணி என்னாச்சும் அவங்ககிட்ட கீழே விட்டுக்கார.
இல்ல அந்த கனி என்ன?
இது சனீஸ்வர கடவுள்.
சனீஸ்வரன்.
யார் வந்தாலும் ஈசான முக்கோழி இருக்கக்கூடிய சனீஸ்வரனும் வணங்கிட்டு தான் உள்ள போகணும்.
ஆமா, வாராரு.
முன்னால் நந்தி வந்தாரு, ஈஸ்வரன் வணங்கினாரு, உள்ள போயிட்டாரு.
வழக்கம் போல ஒரு வணக்கத்தை போட்டு போறாரு.
பின்னால வந்தாங்களா வல்லரக்கன் அந்த ஈசான முக்கோழி அந்த சனீஸ்வர கடவுளை ஒரு வணக்கத்தை போட்டு உள்ள போக வேண்டியதானே, ஓட வேண்டியதானே.
ஆமா, ஒரு வணக்கம் போட்டாங்களா? போட வேண்டியதானே. நல்லவனா போடுவான்.
ஏறிட்டு பார்க்கல, இழுத்து முடிக்கல.
முழிக்கல.
சனீஸ்வர கடவுள் பார்த்தாரே, உனக்கு வர வாங்க போனக்கிட்டு இவ்வளவு மம்மதையா, நீ வர வாங்கிருவ அப்படின்னு நினைச்ச சனீஸ்வரி பள்ளி ரூபம் கொண்டு அரக்கம் புடவையில ஏறிட்டாரு.
ஓய் போடா போ. ஆமா, புதடி பொதடி
பிடரி பிடதி.
பொதடி.
ஏமா என்னம்மா பெடதி தானம்மா?
பெடாதி.
பொடதியம்மா?
எங்க ஊர்ல அப்படிதாம்மா பொதடின்னு தான் சொல்லுவாங்க.
ஏங்க பெடதி தானக்கா? பொடதி தானோ?
பொதடி.
சேர்மலையில அப்படித்தான் சொல்லுவோம்.
சேர்மா உங்க ஊர்ல எங்க ஊர்ல இப்படிதான்ப்பா சொல்லுவான்.
இப்ப கண்டா மாத்திட்டாங்களோ என்னமோ. சரி இருந்துட்டு போட்டு
ஏன்னா பள்ளி ரூப பட்டா இருக்கும் புடவையில ஏறிட்டாரு.
ஏறிட்டாரு.
சனியை முடிச்சுட்டு அரக்கனுக்கு அப்பவே சனியை முடிச்சுதான் வாரான் கைலாசத்துக்குள்ள.
அந்த கைலாசக்குள்ள போறாரு.
கைலாசத்துக்குள்ள வந்த சிவனாரை பார்த்த வல்லரக்க என்ன செஞ்சா தெரியுமா?
ஆமா, என்னம்மா?
மூன்று தரம் சுற்றி வந்து,
சுற்றி வந்து
மூன்று தரம் சுற்றி வந்து
சுற்றி வந்து
முடிவணங்கி நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தா.
நான்கு தரம் சுற்றி வந்து
சுற்றி வந்து
நாதனை தான் நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தான்.
ஐந்து தரம் சுற்றி வந்து,
சுற்றி வந்து
ஐந்து தரம் சுற்றி,
சுற்றி வந்து சுற்றி வந்து சுற்றி வந்து
ஐந்து தரம், ஐந்து தரம் அடிபணிந்து நமஸ்கரி,
நமஸ்கரித்தான் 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 நமஸ்கரித்தான்.
அடிபணிந்து சுற்றி வந்து நமஸ்கரித்த போது, அடே வெள்ளரக்கா வாடா, என்ன நொன்ன கடவுளே, உன் தவத்தை மெச்சி விட்டேனப்பா.
ஆமா, என்ன சாமி, என்ன கடவுளே, பகவானை சொல்லுங்கோ, யார் நீங்க? அப்படியா?
டே தம்பி, வல்லரக்க தானே?
நான் தான் அவன்.
பெரிய பெரிய தவசிகள் சிறிய தவம் செய்து பெரிய வரம் பெற்று செல்வார்கள்.
ஆமா,
நீயோ பெரிய தவம் செஞ்சிருக்க, உனக்கு வேண்டிய வரத்தை கேளு.
அப்படியா? இப்படியெல்லாம் பொசுக்குன்னு சொன்னா நான் கேட்க வேண்டாம்.
நாடு வேண்டுமா? டேய் தம்பி, நகர வேண்டுமாடா?
என்னங்க, நான் நாட்டே என் மந்திரிட்டு ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன்.
பொன் பொருள் ஏதாவது?
அது தேவையில்ல.
பகவானே, உங்களுடைய அருளால எனக்கு எல்லா செல்வாக்கும் இருக்கு.
பொன் பொருள் எல்லாமே அடவு இருக்கு. நாடு இருக்கு, நகரம் இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொஞ்சாதி ஒருத்தி இருக்கா.
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் நாட்டிலுள்ள
வேண்டாம், பொருளோ வேண்டாம், பொருளோ வேண்டாம்,
பொருளும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்.
எனக்கு
பூலோகத்தை
ஆழ்வதற்கே
ஆழ்வ
எனக்கு
எல்லிலையும் சிறியவன், எல்லிலையும் சிறிய ஈஸ்வரனை கொடுக்க வேண்டும். கடுகுலையும் சிறியவன் மேற்கண்ணலே கொடுக்க மிளகுலையும் சிறியவ முக்கண்ணலே கொடு. இப்போ பாக்கிலையும் பாதி பாதி பகவானே. அடே வெள்ளாருக்கா வாடா.
என்னங்க? என்ன சுவாமி?
என்ன நொன்ன சாமி?
என்னங்க?
பெரியவர் கேளுன்னு சொன்னா எள்ளு கடுகு மிளகுன்னு இருக்க.
ஆ, ஆமா பகவானே,
என்ன ஓமா என்ன தம்பி?
எள்ளு சிறுசா இருந்தாலும் அதுல எண்ணெய் இல்லாம இருக்காது.
கரெக்ட்.
பாடுறா.
மிளகு சிறுசா இருந்தாலும் அதுல உரப்பு இல்லாம இருக்காது.
ரைட்டு.
உண்மை.
கடுகு சிரித்தாலும் காரம் கெட்டு போகாது கடவுளே.
ஏ காரம் கட்டவன, ஒரு ஏன் இவ்வளவு அவசரப்படுத?
வர வர காரமே இல்லாம போச்சுமா.
இப்படித்தான் எங்க ஆச்சி என்கிட்ட கேட்டான், என்ன இந்த பேருள்ள இப்படி ஊர் ஊரா சொல்லிக்கிட்டாளுது, கடுகு சித்தாலும் காரம் கட்டு போகுது, கடுகு சித்தாலும் காரம் கட்டு போகுது.
எப்படி? ம், ஆமா.
ஏட்டி அழகு, இங்க வா.
என்ன பேத்தி? என்ன பாட்டி?
உங்க தாத்தா சந்தையில வந்து அந்த கடுகு பொரியவே மாட்டேங்குமா.
ஆ, ஏன் பாட்டி பொரியல?
அப்போ நான் சொன்னேன் எங்க ஆச்சிட்ட ஒரு ஐடியா.
எப்படி?
ஆச்சி, கடுகு தானே பொரியணும், நான் சொல்ற மாதிரி செய்ய பொரியும்னு.
என்ன? ஆமா, நீ சொல்லு பாப்போம். கடுகு பொரித மாதிரி ஒரு ஐடியா சொல்லு பாப்போம்.
அப்ப எங்க ஆச்சிக்கு நான் ஒரு சின்ன ஐடியா சொன்னேன்.
அப்படியாம்மா?
ம் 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 நல்லா இதே மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
நீ அம்மா சொன்னியோ? எப்படி சொன்ன? அப்படியா?
ஆ
நீ சொல்லுவதை பொறுத்து தான் நாங்க ஃபாலோ பண்ணணும்.
கரெக்டு.
சொல்லு.
நேர ஆச்சி, கடுகு பொரியணும்னா நான் சொல்ற மாதிரி செய்ய.
ஆ. ஏமா சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் பேர் உனக்கு விட்டுருக்கு.
கரெக்டு.
ஆ.
நேர செங்கோட்டைக்கு போ.
சரி.
செவ்வாய்க்கிழமை சந்தை, செங்கோட்டை சந்தை.
செங்கோட்டை சந்தை. ஆமா.
நேர சந்தைக்கு போ.
ஆ.
1/4 கிலோ கடுகு.
சரி, கடுகு.
ஆமா.
ஆ.
அரை லிட்டர் இதயம் நல்லெண்ணெய்.
ஆமா, எல்லோரும் கேட்டு வாங்குங்கள் இதயம் நல்லெண்ணெய்.
கரெக்டு.
ஆ.
நேர வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வா.
வா.
வீட்டுக்கு கொண்டு வந்து அடுப்பை மூட்டி இரும்பு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி காய்ச்சின்னு இருக்கேன்.
ஆ. சரி. ஆ.
எங்க ஆச்சி நேர செங்கோட்டைக்கு போய் 1/4 கிலோ கடுகு அரை லிட்டர் இதயம் நல்லா வாங்கிட்டு வந்திருக்கான்.
வந்து சொன்ன மாதிரி கேட்டுக்கோவா.
ஆமா, ஏன்னா அவ என் புருஷன், அவ புருஷன் மாதிரி தான் எனக்கு இருக்கு, அதனால தந்திருக்கா.
அதானே புருஷன் பேரை கேட்காட்டாலும் புருஷன் பேர் விட்டவங்கள பேரை கேட்பாங்க. ஆ.
ஏம்மா நேர வீட்டுக்கு வந்து அடுப்பு மூட்டி இரும்பு சட்டி வச்சு எண்ணெயை ஊத்தி எண்ணெயை அப்படி எண்ணெயை கொதிக்க வைக்க எண்ணெய் செஞ்சிருக்கணும்.
ஆ. ஏமா
நாலு ஓலையை பிச்சு வச்சா எண்ணெய் காஞ்சிரும்.
என்ன சட்டி சூடா வச்சுன்னா என்ன காஞ்சிட்டு போகுது?
ஆமா.
சட்டி சுட்டதடா கை பொத்ததடா.
அப்படின்னு இல்லாம நாலு ஓலையை கொதிக்க விட்டா குதிச்சிருப்பது.
ஆமா.
இவன் என்ன செஞ்சிருக்கா, ஒரு ஓலைப்பட்டி நிறைய காஞ்ச சிரட்டை இருந்திருக்கு.
என்னஞ்சா?
அந்த சிரட்டையை போட்டு பேமாவை மானிப்படி எண்ணெயை கொதிக்க வைக்கிறதுக்கு கொளுத்து கொளுத்து கொளுத்திருக்கான்.
ஜரட்டிய போட்டு பாருமா,
ஆமா. என்ன புகை கிளம்பி தர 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 குதிச்சு வந்திருக்கு.
சிரட்டத்தி எப்படி உரைக்கும் தெரியுமா?
எப்படி உரைக்கும்?
மா என்ன
உடனே ஆச்சி என்ன காஞ்சி வரையில கடுவை ரெண்டு கையில அள்ளுது.
அள்ளி
கடுவை அள்ளி எண்ணெய்க்குள்ள போட்டு எட்டி பாருன்னு.
இருப்பு சட்டிக்குள்ளியாம்மா? இல்லைன்னா கொதிக்க என்ன இல்லையாம்மா?
ஆமா, கடுவு அள்ளி போட்டு என்னைக்குள்ள எட்டி பாருன்ட்டேன்.
ஏம்மா பார்த்தாளா?
உடனே எங்க ஆச்சி என்னஞ்சா, நம்ம பேத்தியா சொல்லிட்டான்னு என்ன தர தர தரன்னு கொதிச்சிருக்கு.
என்ன
கடுவு அள்ளுனா அந்த ஆண்டில கடுவை போட்டுட்டு எட்டி பார்த்துருக்கா எண்ணெய்க்குள்ள.
சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆச்சு, கடுவு பூரா புரிஞ்சு அவன் மோரையில தட்டி இப்ப எங்க கிழவிய கொண்டு வந்து திருநெல்வேலி அரவிந்த் ஆஸ்பத்திரியில போட்டிருக்கு.
பாட்டி நிலைமை என்னாச்சுன்னு கேட்டேன். சட்டி அப்படியாம்மா? நீ பார்க்க போனியா?
முந்தானத்து தான் போயிட்டு வந்தேன்.
உன் மோரையில முழிச்சாவளா?
முழிக்க மாட்டேன்ட்டா, இலைய போட்டு மூடி போட்டிருக்கு,
ஏன்னா அங்க வாழலைய போட்டு மூஞ்சிய மூடி இருக்கிற உன் மோரையில எப்படி முதிக்க?
முழிக்க மாட்டேன்ட்டா. அத மாதிரி கடுகு சிரித்தாலும் காரம் விட்டு போகாது.
அப்படி சொல்லு. அதுக்குதான்
தம்பி, உனக்கு ஏதாவது ஐடியா ஏதாவது
ஐடியா என் தங்கச்சிக்கு வேணுமா?
என்ன சொல்லி, எங்க பாட்டி பக்கத்துல ஒரு பெட்டி காலியா கிடக்கு.
நல்லா இருப்ப.
நல்லா இருப்ப. நான் சொல்றத கேளு.
சொல்லுங்கண்ணே.
உன் ஐடியா உன் பாட்டியோட நிக்கட்டும், எங்களுக்கு தேவையில்லை.
சரிண்ணே,
வேணா இவளுக்கு ஒண்ணு கோவில குடிச்சு விட்டுருக்கா.
வேண்டாட்டி போங்க.
அவ பத்தா பேரலொல்லிய போட்டு முகத்தை கொஞ்சம் கிளீன் பண்ணி வச்சிருக்கா. ஐயோ பாவம். சரி ஐடியா சொல்லு.
எல்லாம் அந்த பிள்ளை நல்லா இருந்த பிள்ளை நான் தான் சொல்லி இப்படி மாத்திருக்கேன்.
அப்படியாம்மா?
அப்படியே ஆளு தக தகன்னு மின்றாளா.
மாத்து, நீ செய்த வேலை தானோ?
ஆமாண்ணே.
மாத்து.
அதானே ஏம்மா, அதான் உன் பிள்ளைய வீட்டுல போனோன்னு கேக்கி, ஏம்மா இங்க வந்தோன்னு ஒரு சைஸா இருக்க, நீ வில்லுக்கு போற ஒரு சைஸா இருக்க, எப்படிம்மா?
என்னண்ணே? அழகு சொல்லி அத்தை அப்படி மாத்திருந்தா கரெக்ட்.
அப்படி சொல்லு.
அத மாதிரி கடுகு சிரித்தாலும் காரம் கெட்டு போகாது.
கெட்டு போகாது.
நான் கேட்கக்கூடிய வரம் சிறுசு, விஷயம் ரொம்ப பெருசு.
ஆனா விஷயம் பெருசு.
எனக்கு என்னோட வரத்தை கேட்கணும்னு ஒரு சத்தியம் செஞ்சு தரணும்.
சத்தியமா?
அடே பாவி, உன்னானே என்ன உமையான தன்னானே புரியாதல்ல எமது உன் பிள்ளை எமன் போரானே ஒரு கூழல இணைய ஒரு கூழல இரு கண் மேலே ஓரா.
என்ன?
முன்ன பின்ன யோசிக்காமலே சிவபெருமானோ பொசுக்குன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்தாரு.
ஆமா கொடுத்தாரு.
சத்தியம் செய்து கொடுத்த போது பாவியான வல்லரக்கன் ஆண்டவன் சிவபெருமானிடத்துல அவன் என்ன வரத்தை கேட்டான் தெரியுமா?
சரி, அல்லரக்கன் எம்மா எப்படி கேட்டான்?
உலகத்துல யாருமே கேட்காத வரத்தை அவன் கேட்டான்.
அப்படியாம்மா? அப்படி என்னத்தம்மா கேட்டான்?
அவன் என்ன வரத்தை கேட்டான் தெரியுமா?
என்ன கேட்டான்?
ஆண்டவனே பகவான் அமுத சங்க ஈஸ்வர
தலையிறையோரே
இறைய என்ற சங்க
சங்கரனே
சங்கரியா நீ படைத்த முக்கள் நானும் ஒரு
மானிடர்தான்
உங்களுக்கு இரண்டு வலது கரம் வாய்க்கு இருக்கு.
ஐந்து வீரர்
பாதியிலையும் பாதி இணைக்கப்பட்ட மூன்று விரல் தனையடு கண்ணனை உமை மூன்று லோகம் நீட்டி முந்தி தீயும் பிடி
பிடிக்க
காட்டி வரலெடுத்து ஆண்டவனே உமை நினைத்து அகிலமெல்லாம் நீட்டினாலும் அக்கினியா எரிய வேணும். பாம்பு நல்ல விரலெடுத்து பகவானே உமை நினைத்து பாருலகம் நீட்டினாலும் பஸ்பமாக எரிய வேணும். சுண்டு விரல் தனையெடுத்து சொக்கலிங்க உமை நினைத்து சூழுலகம் நீட்டினாலும் சுத்தி தீயும் பிடிக்க வேணும். சுண்டு விரல் தனையெடுத்து சொக்கலிங்க உமை நினைத்து சூழுலக நீட்டினாலும் சூழுலக நீ சுத்தி தீயும் பிடி. அட பாவி, உலகத்துல எத்தனை கோடி வரம் இருக்கு,
கோடான கோடி இருக்கு, நல்ல நல்ல வரமா இருக்கு.
உனக்கு இந்த வரம் தான் கிடைச்சதா சாமி?
நான் ஆமா பகவான்னா நீங்க ஓமா பகவான்.
சரி.
உங்க வேலையே தப்புச்சு.
டேய் தம்பி, 1000 கோடி வரம் இருக்கு, போய் போய் உனக்கு இந்த எரிக்கு வரம் தான் கிடைச்சதா?
என்னங்க? உங்க கோடியை கொண்டு
அங்க ஒரு பீரோ இல்ல.
உங்க மனைவிக்கு கொடுங்க.
பகவானே, கண்டிப்பா எனக்கு எரிக்கு வரம் வேணும்.
நான் கேட்க மாட்டேன்.
டேய் தம்பி, நல்லா யோசிச்சு பாத்துக்க.
என்னங்க? நான் யோசிச்சுதான் கேட்கேன். ஏன்ட்ட பேசுங்க, யோசிச்சுதான் கேட்கேன், சிந்திச்சுதான் கேட்கேன்.
டேய் தம்பி, நல்லா சின்ன வாய பொழந்துட்டான் என் தம்பி. நல்லா புள்ள வில்லு பார்த்துச்சு.
ஆமா
அதுக்குள்ள கொட்டாய் விடுதான். புள்ள இருக்க அழகுக்கு கொட்டாய் விட விட வாய் முட்டு பெருசா வருது.
ஆமா,
கொட்டாய் விட கொட்டாய் விட ஆரியங்கா துறப்பு மாதிரி வருது பாட்டி.
விட விட விரியும் வாய்.
தெரியுது.
கரெக்டு.
அம்மா.
என் தங்கச்சியெல்லாம் நல்லா எடு. என் தம்பி கொட்டாய் விட்டதையும் எடுக்காம விட்ட பத்தியா?
ஆஹா.
என் தம்பி உலகம் முழுக்க பரப்பி விட்டுருப்பேன்.
ஏமா கொட்டாய் விட்டதால் பரவாயில்ல, அதுக்குள்ள ஒரு கொசு வேற போகுது.
கரெக்டு.
அது யாபமா கடிச்சிடும்.
அந்த ஒரு குட்டி பாப்பா அதுல இருக்கா, நல்லா எடுமா. அந்த குட்டி பாப்பா எடு, நல்ல தேவதை மாதிரி இருக்கா அந்த குட்டி பாப்பா எடு.
ஆமாம்மா.
அவ அங்க பின்னால ஒரு பிறந்த பாப்பா இருக்கா, அந்த பாப்பா எடு. ஆமா, அவ நல்லா வில்லு பார்த்தா அவ ஆச்சி மடியில உட்காந்து. கரெக்டு. அந்த குட்டி பாப்பா உள்ள பிள்ளைய பார்த்து, ஏன்னா இந்த குட்டி வயசுல வில்லு இருந்து பாக்கு தெரியுதா முடிச்சிருந்து உங்க ஊர்லயும் இருக்கு அம்மாதான் முடிச்ச பேவுலைய.
பிறகு சுத்திக்கிட்டு வர. பிறகு இல்ல, அது உறங்கவே அலையுது.
கரெக்டு, கரெக்டுன்னு.
கொடைக்காடு வரப்பு காடு பார்த்து.
வேறது ஏன்னா பாவியான வல்லரக்க, ஏன்னா ஆண்டவன் வரமானம் தூண்டுவா முனிவரக்க அக்னி வரத்தை கேட்கிறார்.
ஆ, என்னம்மா? உன்னை பாரும்மா. ஆ, கேட்டார்.
சிவபெருமானோ அந்த அக்னி வரத்தை கொடுத்தாரு. எரிக்கு வரத்தை சிவபெருமா எப்படி கொடுக்கிறார் தெரியுமா?
ஆ,
எங்க அம்மா செல்லம் அம்மாவும் நல்லாடு.
எப்படி?
தூண்டுவா முனிவரான அக்னி வரத்தை கேட்டான் பாருங்க.
அம்மா.
சிவபெருமா, டே தம்பி, நீ அறியாம தெரியாம கேட்டுன்னு இருக்க, சொல்றது இருக்காத.
ஓ, ஆ, நான் நல்லா அறிஞ்சு தெரிஞ்சுதான் கேட்டேன்.
என்னத்த சொரிஞ்சு கேட்ட? சொரிஞ்சு
எறும்பு கடிச்சிட்டு.
புரியுதா?
இல்ல எறும்பு கடிச்சிட்டு எல்லாம் நல்லா இருக்கு.
என்னம்மா?
கட் பண்ணிட்டியா அப்படி?
எறும்பு கடிச்சிட்டு.
சுருங்கிடுச்சு.